சார், இது பார்த்தீங்கன்னா மானாமதி பஜார் சார். இது இந்த பஜார்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு ஒன்று வருது. சைட்டை காமிக்கிற பாருங்கள். இது மெயின் பஜார். இது உத்திரமேரூர் டு வந்தவாசி செல்கிற ரூட்டு இது. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள் ரோடு கட் ஆகுது இப்போது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு கரெக்டாக ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் சைட்டு வந்து. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் இருக்குங்க இந்த ஜல்லி ரோடு. மாடு இருக்குது பாரு சார். அங்கேருந்து ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு ஜல்லி ரோடு. அந்த தாள் வரைக்கும் சார் ஃப்ரண்டேஜ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்னாண்ட அது தென்னை மரம் இருக்குது, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார். சார் பார்த்தீங்கன்னா கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது sir. 3 HP motor, free service. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு துண்டு சார். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு துண்டு, நாலு துண்டு ஆச்சுங்களா? அதே மாதிரி இன்னாண்ட அரைப்பார்த்துட்டு இருக்குது ரெண்டு துண்டு. நஞ்சை இடம் தான் சார். ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு. டைரக்டு ஓனர் தான் சார். பார்த்தீங்கன்னா இது காஞ்சிபுரம் மாவட்டம். இடம் பார்த்தீங்கன்னா தண்டரையில் வரும் வில்லேஜில். மானாமதி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் சைட்டு சார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் தண்டரை வில்லேஜில் வருது சொத்து. பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 700 அடி ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடுது சார் சைட்டுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 துண்டு வருது சார் நமக்கு. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60வது கிலோமீட்டரில் சைட்டு வந்துடும் சார். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்ரு.